நான் காட்டுவாசியா மாறிட்டேன்.
வச்சுட்டு இருக்கிறீங்களா?
நாங்க வந்து சீவக சிந்தாமணி செய்ய போறோம்.
கோழி சாகிறது ஒரு கோழி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது.
புருஷ கோழி
நம்மளை வெங்காயம் வெங்காயம் வெட்ட விட்டானுங்க. எதா கறி?
ஹலோ TN39 மக்களே. ஸோ நம்ம எப்பவுமே வந்து ஷாப் ஷாப்பா போய் ஒரு நிமிஷம்
ஆமா, சாப்பாடு ஓசியில சாப்பிடுவோம். இன்னைக்கு சொந்தமா செலவு பண்ணி
இல்ல அதையே சொல்லிடலாம் விடு.
சேவலை போட்டாச்சு,
3 கிலோ சேவலை போட்டு மணி 3 ஆச்சு.
மூணாச்சு. சோறு ரெடி, குழம்பு ரெடி.
ஹாய் ஹலோ TN39 மக்களே. ஸோ நம்ம வழக்கமா கடை கடையா போய் ஓசியில சாப்பிடுவோம். ஸோ இந்த இடம் நம்ம செலவு பண்ணி சொந்தமா ஒரு கடை ஒரு இடத்துல வந்து நம்ம சாப்பாடு ஆக்கி சாப்பிட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
யோசை கல கல கலவன கவிதைகள் படிக்குது குளு குளு தென்றல் காற்றும்.
சவுண்ட் எஃபெக்டோட.
இன்னைக்கு ஒரு புடி
பொசுக்க போறோம்.
நம்மளோட பெஸ்ட் செஃப் வந்து இவருதான்.
ஆமா, வணக்கம் திருப்பூர் மக்களே.
கேட்டு
கோழி இருக்கு, கீழே புருஷ கோழி சேவல்.
ஒரு கோழி சாகிறது ஒரு கோழி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது.
இப்ப பிரியாணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த நட்ட ராத்திரி 12 மணிக்கு இவனுக்கு என்றாலும் சமைக்க விட்டுட்டு இருக்கிறானுங்க. நான் போயிட்டா 3 பேரும் போயிட்டு வாங்க.
கொடுக்குறதா?
எனக்கு தொழிலே தான், நீ பண்றதுதான்.
ஏய் நல்லா இருக்குங்க, கரெக்டா இருக்கு. டேய் இதுல கொஞ்சம் ஊத்தி குடிச்சுக்கிறா, தண்ணி குடிச்சு பாடுறா.
நாய் மாதிரி ஆகி போச்சு.
வாழைப்பூட்டி.
அண்ணா டீ டம்ளருக்கு வாங்க வக்கு இல்ல, மறந்துட்டு வந்துட்டு வாழைப்பூல ஓட்டு குடிச்சு வாழைப்பூ டீன்னு ஏன் ஒரு பேர் வச்சுட்டு இருக்கிறீங்களா?
நான் காட்டுவாசியா மாறிட்டேன்.
டீ தான் குடிக்கிறியா இல்ல வேற ஏதாவதா?
அவன் தம்பி
காட்டு.
அவன் இல்ல.
என்ன சாம்பார் வாசம் பட்டையை கலப்புது.
ஓ, சாம்பார் இல்ல, கறி குழம்பு அது.
கறி குழம்பு தான் சாம்பார் வாசத்தில் ஆக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஐயோ, இல்லைங்க, நீ சாம்பார் பொடியை போட்டு விட்டாருன்னு நினைக்கிறேன்.
செமையா இருக்கு.
கெட்டா கறி
சோறுன்றுவாங்க. அப்புறம்
நுணுக்குன தூளுப்பு
தூளு பெருங்க நோக்குறீங்க.
ஆனா சாம்பார்ல கறி குழம்பா? இல்ல இல்ல, என்ன சாம்பார்ல கறி போட்டிருக்குது.
குடுக்கறதுலையா?
அருணே ஒரு நிமிஷம்.
மாளிகையில் காணாத இன்பமடா.
போடலாங்களா?
போடு போடியா.
எப்பா இல்ல போட்டுதான், ஒண்ணும் தெரியாது.
எல்லா வீடியோ டெலிட் பண்ணிடு, எல்லாம் முடிஞ்சு. இந்தா பாய்.
அவரு மணிதான் 3 ஆகி போச்சு. வா சாப்பிடலாம். ரவி இலையிடு.
இது எதுக்கு?
சாப்பிடுறதுக்கு.
சாப்பிடுறக்கா படுத்து தூங்குறக்கா?
எல்லாத்துக்கும் தான். வா.
இந்த கோழி நினைச்சிருக்கு அது ஏன் இந்த நேரத்துல நம்ம சாவ போறோம்னு.
பசிக்குதுடா, ஏதோ வாங்கி கொடுக்குடா.